ஓம் முருகா போற்றி. என்னுடைய அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. சந்தோஷமான செய்திகள் பல உன்னை தேடி வர உன்னுடைய வாழ்க்கையில் நீ எட்டி பிடிக்க வேண்டும் என்று இருந்த அனைத்து லட்சியத்தையும் சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய். உனக்கான விடியலாக ஒவ்வொரு விடியலும் இருக்கும்படி உன் வாழ்க்கையின் பொக்கிஷத்தை எல்லாம் உன் அருகில் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு பேரதிசயத்தையும் இன்ப அதிர்ச்சியையும் கொடுக்கப் போகின்றேன். தினம் தினம் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாக உனக்கு அமையப் போகின்றது. நல்ல காலம் வராதா, நமக்கும் விடிவு காலம் பிறக்காதா என்று ஏங்கி ஆதங்கத்தோடு காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்வில் நல்ல காலமும் நேரமும் பிறந்தே விட்டது. இதுவரை உனக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இனி சுலபமாக உன் கரங்களுக்கு கிடைத்துவிடும். என்னை வணங்குவதன் பலனை முழுமையாக நீ பெறப்போகின்றாய். உன் அப்பன் முருகன் எல்லா விஷயங்களிலும் உனக்கு இருந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்லனவைகளையும் கிடைக்க செய்ய போகின்றேன். மிக கூடிய சீக்கிரமே எல்லா நல்ல விஷயங்களும் நடந்து நீ என்னை நோக்கி அருகில் வரப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் அக்கறை காட்ட யாரும் இல்லை என்று கதிகலங்காதே. உன் வாழ்விற்கு அக்கறையை காட்ட இந்த முருகன் நான் இருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நீ விரும்புகின்ற அத்தனை உறவுகளும் உனக்கு உண்மையாக இருக்கும்படியும் எந்த ஒரு வேஷமும் போடாமல் உன்னிடம் பழகும்படியும் நான் அவர்களிடம் உண்மையையும் நேர்மையையும் கொண்டு வருவேன். எதில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அன்பை காட்டக்கூடிய விஷயத்தில் மட்டும் ஒருவர் உண்மையாக இல்லை என்றால் அந்த இடத்தில் துரோகம் இழைக்கப்படுகின்றது. என் அன்பு குழந்தையே, மாற்றங்கள் கொண்டு வர வேண்டிய நபர்களிடத்தில் மாற்றங்களை கொண்டு வந்து உன் வாழ்விற்கு ஏற்றத்தை நான் கொடுப்பேன். கோடான கோடி நன்றிகளை நீ எனக்கு சொல்ல ஆரம்பிக்கப் போகின்றாய். இன்று முதலே உன் பிரச்சனைகள் எல்லாம் வெகுவாக தீரப்போகின்றது. மிக பெரிய பொக்கிஷத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். நீ நினைத்தது நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. நான் நினைத்தது நிச்சயம் நடக்கும். அது உன் வாழ்விற்கு மிக பெரிய அளவிற்கு இன்பத்தை கொடுக்கும். ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை, நான் காக்க வைக்கின்றேன் என்றால் அதில் இன்னும் வேலை முடியவில்லை, அது உனக்கானது அல்ல என்று சில விஷயங்களை நான் கற்பிக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள். சிறப்பானவற்றை, பல வெற்றியை, பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியனவற்றை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க நான் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றேன் என்பதையும் புரிந்து கொள். பேர், பணம், புகழ் என அனைத்தும் உன்னிடமும் உன்னுடைய பிள்ளைகளிடமும் சேரும். சுயமரியாதையோடு, தன்மானத்தோடு, கௌரவத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய்.
என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன் வாழ்விற்கு நான் ஏற்றத்தை தருவேன். நிறைய ஏமாற்றங்களையும் ஆதங்கத்தையும் உன் வாழ்க்கையில் நீ கொண்டிருக்கின்றாய். அத்தனையையும் போக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிற்கு நன்மையை கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாம் நல்லபடியாக கைகூடி வரும். உன்னுடைய வேண்டுதல்கள் சர்வ நிச்சயமாக பலிக்கும். இது நாள் வரை அதில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இகணம் விலகிவிட்டது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன் வாழ்வில் அது கிடைக்கக்கூடிய நேரமும் வந்து விட்டது. உன்னுடைய உடலும் மனமும் பூரிப்படையக்கூடிய வகையில் பேரதிசயங்கள் நடக்கும். நல்லதே நடக்கும்.